இந்தியாவின் தனிப்பட்ட அடையாள ஆணையம் UIDAI நாடு முழுவதும் உள்ள பள்ளிகள் 5 முதல் 15 வயது வரையிலான குழந்தைகளுக்கு ஆதார் கட்டாய பயோமெட்ரிக் அப்டேட் MBU செயல்முறையை தகுந்த நேரத்தில் நிறைவு செய்ய வேண்டும் என்று கேட்டுக் கொண்டுள்ளது. UIDAIயின் தலைமை செயல் அதிகாரி புவனேஷ் குமார் இதுகுறித்து அனைத்து மாநிலங்களின் மற்றும் யூனியன் பிரதேசங்களின் தலைமைச் செயலர்களுக்கும் கடிதம் எழுதியுள்ளார். மின்துறை மற்றும் தகவல் தொழில்நுட்ப அமைச்சகம் வெளியிட்ட அறிக்கையில் UIDAI மற்றும் கல்வி அமைச்சகம் இணைந்து யூனிஃபைட் டிஸ்ட்ரிக்ட் இன்ஃபர்மேஷன் சிஸ்டம் ஃபார் எஜுகேஷன் பிளஸ் UDISE கூட்டல் தளத்தின் மூலம் சுமார் 17 கோடி குழந்தைகளுக்கான நிலுவையிலிருந்த MBU செயல்முறையை எளிதாக்க உள்ளதாக தெரிவித்துள்ளது. யூனிஃபைட் டிஸ்ட்ரிக்ட் இன்ஃபர்மேஷன் சிஸ்டம் ஃபார் எஜுகேஷன் பிளஸ் என்பது பள்ளிக்கல்வி மற்றும் எழுத்தறிவு துறையின் கீழ் செயல்படும் கல்வி மேலாண்மை தகவல் அமைப்பாகும். இது பள்ளிக்கல்வியுடன் தொடர்புடைய பல்வேறு புள்ளி விவரங்களை பதிவு செய்கிறது. UIDAI மற்றும் பள்ளிக்கல்வித்துறை இணைந்து மேற்கொண்டுள்ள இந்த கூட்டு முயற்சி குழந்தைகளின் பயோமெட்ரிக் தகவல்களை புதுப்பிப்பதை எளிமையாக்கும் முக்கியமான நடவடிக்கையாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.